அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தார். அது உனக்காக. உங்கள் வீட்டு எல்லைக்குழியும் காட்டு எல்லைக்குழியும் நான் போய் பார்த்தேன். புரியுதா? அங்கே மாந்திரிகத்தால் செய்யப்பட்ட சில அடையாள பொருள்களை கண்டு எடுத்தேன். அதுக்கு பிறகு இப்போ 1.75 ஆண்டுகள் உடலால் உபாதையும் நிறைய பண நஷ்டமும் வீட்டுக்குள்ள பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மனக்குழப்பமும் உங்கள் இரண்டு பேருக்கு ஆரோக்கிய குறைவும் நம்ம தீர்க்காயுதோடு இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற சந்தேக உணர்ச்சியும் அல்லது இருப்பிடத்தை மாற்றிவிட்டால் சரியாகுமா என்ற ஐயப்பாடும் உங்கள் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உண்மையா இல்லையா? கால் விட்டுலாம்.
சுதந்திரம் பிரச்சனை இல்லை.
வருத்தப்படுவியா மகளே?
சொல்லுங்க சாமி.
சின்ன பையனுடைய வாழ்க்கையை நான் போய் பார்த்தேன். அந்த மனைவி மரணகண்டம் உடைய ஒரு பெண்மணி. இவன் அடிக்கடி நம்ம வாழவா சாகவான்னு அவன் உள்ளத்துக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு.
ஆமாம் சாமி.
உங்கள்கிட்ட மனம் திறந்து பேசாமல் வீட்டை விட்டு உலாவிக்கிட்டு உலாத்திக்கிட்டே வாரான்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
லேட்டாகி வருவான்.
ஆமாம் சார்.
மனக்கசப்போடு இருக்கான்.
ஆமாம் சார்.
ஒவ்வொரு நாளும் அவன் முகத்தை பார்த்தாலே நம்ம பிள்ளைக்கு ஏதோ ஒரு கஷ்டம், வெளியே சொல்ல மாட்டுக்கான், எப்படி தான் மாறப்போறானோன்னு தெரியலையேன்னு நீங்கள் ரெண்டும் புழுங்கிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
அந்த மருமகளை திருத்த முடியுமா? அந்த காலம் சரியாகுமா அப்படி என்பது உங்களுடைய கேள்வி.
ஆமாம் சார்.
அவளை நான் சரியாக்கி ஒன்றா வாழ வச்சு தாரேன், அவனுக்கு ஆபத்தில்லாமல் ஆக்கி தாரேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இன்னொரு இடத்துல ஒரு புதிய வாழ்க்கையை ஒரு மகனுக்கு உருவாக்கி தரணும்.
சரிங்க சார்.
இப்போ ஒரு ஜாதகம் வந்திருக்கா,
சொல்லியிருக்காங்க சாமி, எதுவும் கைக்கு வந்து சார்.
நல்ல பொண்ணுதாம்மா, அந்த வீட்டில் நீ சம்மதம் கலந்துதான்.
சரிங்க
உள்ள பூ வச்சுருக்கேன் பார்த்தியா, பணமும் கிடைக்கும், பொண்ணும் கிடைக்கும், பொண்ணும் கிடைக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அது கிடைச்சா பரவாயில்ல சாமி, என் பிள்ளை சந்தோஷமாக இருப்பான்னு சொல்லு நீ கேட்குற. சந்தோஷமாக நான் இருக்க வைக்கிறேன்ப்பா, வெற்றி உண்டு.
இந்த இடத்து பிரச்சனை.